ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Hope you all doing good. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் கொஞ்சம் சென்சிட்டிவான டாபிக். இந்த உலகத்தில் சந்தேகப்பட முடியாத உறவு எதுன்னு யார்கிட்ட கேட்டாலும் அதிகபட்சமாக வரக்கூடிய பதில் அம்மாங்கிறதா தான் இருக்கும். அதுலேயும் 90% ஆண் பிள்ளைகள் கண்டிப்பாக அம்மானு தான் சொல்லுவாங்க. சமீபத்தில் சைக்கியாட்ரிஸ்ட் டாக்டர் ஷாலினி அவர்களோட உயிர்மொழி அப்படிங்கிற புத்தகம் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதில் சொல்லப்பட்டிருந்த சில விஷயங்கள் நம்மளோட நம்பிக்கையை புரட்டி போடக்கூடியதாக இருந்துச்சு. அப்படி என்ன சொல்லியிருக்கிறாங்க சொல்கிறேன் இருங்க. அம்மாக்கள் ஆண் பிள்ளைகளை அடக்கியால 5 அஸ்திரங்களை பயன்படுத்துகிறாங்களாம். ரகசியமாக இல்லாமல் பகிரங்கமாகவே பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அது தங்களை அடக்க தான் பயன்படுத்தப்படுதுன்னு அந்த ஆண் பிள்ளைகள் உணர்றதே இல்லை. முதல் அஸ்திரம், பெண்ணால் தான் பிரசவிக்க முடியும் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு 10 மாதம் உன்னை கஷ்டப்பட்டு சுமந்து பெத்தனே அப்படின்னு அம்மா ஆரம்பித்தாலே போதும், சப்த நாடியும் அடங்கி மகன் உடனடி சரண்டர். பெண் குழந்தைகிட்ட இந்த பாச்சா பலிக்காது. காரணம், பின்னால் அவளும் அதே மாதிரி பிரசவிச்சு அம்மா ஆக தான் போகிறா. அதனால் இந்த விஷயத்தில் மகளை அதட்டி வழிக்கு கொண்டு வர முடியாது. ஆனால் மகனும் எனக்கு இந்த பிறவியை தந்த தாய்க்கு என்ன வேணால் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தியாகி மனப்பான்மைக்கு போயிடுறான். கொஞ்சம் கேள்வி கேட்குற பையனாக இருந்தால், யானை 22 மாதம் சுமக்குதான், நீ என்னமோ 10 மாதத்தை பெருசாக பேசுறியே அப்படின்னும், நானா பெற்றுக்க சொன்னேன் அப்படின்னும் கேட்டு அம்மாவோட வாயை அடைச்சிருவான். ஆனால் பெரும்பான்மையான ஆண்களுக்கு அம்மா சென்டிமெண்ட் ஜாஸ்தி. அதனால் சயின்டிஃபிக்கலாக யோசிக்கவே மாட்டாங்க. இரண்டாவது அஸ்திரம், ஒரு பிள்ளை ஆணா பெண்ணா அப்படின்னு முடிவு செய்கிறது அப்பாவோட குரோமோசோம் தான். ஆனால் ஆண் பிள்ளையை பெத்தெடுத்ததே தான் செய்த பெரிய சாதனை அப்படிங்கிற மாதிரி சில பெண்கள் நடந்துக்கிறாங்க. ஆண் பிள்ளைகளை அவங்களோட ஸ்டேட்டஸ் சிம்பிள் மாதிரி நடத்துகிறாங்க. ஒரு காஸ்ட்லியான பொருளை எப்படி பொத்தி பொத்தி பாதுகாப்பாங்களோ அந்த மாதிரி பொத்தி பொத்தி பாதுகாத்து தான் மட்டுமே வச்சு விளையாடி ஜாலியாக இருக்கிற பொம்மை மாதிரி தன்னோட பையனை யார் கூடயும் ஷேர் பண்ணிக்காமல் தான் மட்டுமே சொந்தம் கொண்டாடுறாங்க. இப்படி பிரசவத்துக்கு அப்புறமும் தொப்புள் கொடியை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டே இருந்தால் பையன் எப்படி வளருவான்? கொடி சுத்தின பிள்ளை போல் இந்த சிக்கல்லையே மாட்டி அவனுக்கு ஒரு மெச்சூரிட்டியே இல்லாமல் வளர்கிற வாய்ப்பு தான் அதிகம். இப்படி ஒரு இன்செக்யூர் அம்மா தன்னோட மகனை கெட்டியாக பிடிச்சிட்டு அவனை வளர விடாமல் தடுக்கிறத உளவியல் மொழியில் பர்சிஸ்டன்ட் அம்பிளிக்கல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது அஸ்திரம், பிள்ளைங்களுக்கு கதைகள் சொல்லி வளர்க்கிறதும் அம்மாக்கள் தான். சாதுரியமாக அவங்களுக்கு சாதகமான கதைகளை சொல்லி பையனோட மனசில் தனக்கு ஒரு மைய பகுதியாக அபகரிச்சுக்கிறாங்க சில பெண்கள். உதாரணமாக புத்லிபாய், நம்ம தேசத்தந்தை காந்தியடிகளோட அம்மா. அவர் தன்னோட மகனுக்கு சொன்ன கதை என்ன தெரியுமா? கண் இல்லாத பெற்றோரை கூடையில் வச்சுக்கிட்டு ஊர் ஊராக சுற்றின ஸ்ரவனோட கதை. ஸ்ரவன் தன்னோட பெற்றோர் மேலே வச்ச பாசத்துக்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. ஆனால் கடைசி வரை அவன் பெற்றோருக்காகவே வாழ்ந்து தன்னோட வாழ்வை அவன் வாழவே இல்லை.
எல்லா உயிரினத்தோட தன்மையே தன்னோட மரபணுக்களை பரப்புறது தான். ஆக ஸ்ரவன் ஒரு ஜெனட்டிக் லூசர். இந்த கதையை போய் ஒரு அம்மா தன்னோட மகனுக்கு சொல்லுவாங்களா? ஆனால் இன்றைக்கும் பல அம்மாக்கள் இது மாதிரி கதைகளை சொல்லிகிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் அது குழந்தைக்கு யூஸ்ஃபுல்லான கதை இல்லை. தாய் தன்னை பாதுகாத்து கொள்ள செய்யும் ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி. ஆனால் அது அந்த பையனுக்கு புரியறதும் இல்லை. நான்காவது அஸ்திரம், ஆண் பிள்ளையை அதிக செல்லம் கொடுத்து வளர்க்குறது. ஆண் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவனுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ், அதிக சலுகைகள், சொகுசுகள் என ஓர வஞ்சனையாக வளர்க்குற அம்மாக்கள் நம்ம ஊரில் அதிகம். ஏன், எதுக்காக இப்படி ஆண் பிள்ளைகளை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாங்க? ஆண் பிள்ளைகளை கொண்டாடி வளர்க்குறது தங்களுக்கான பாதுகாப்பை உறுதி பண்ணிக்கிறதுக்கு. தன்னோட பாதுகாப்புக்காக தான் அம்மா இப்படி தாஜா பண்ணுறா அப்படின்னு புரிஞ்சு கொள்ளும் விவஸ்தை பல ஆண்களுக்கு இருக்கிறது இல்லை. அதனால் என்ன எங்கள் அம்மா எப்படி கவனிச்சுக்கிறா, என் மேலே எவ்வளோ பிரியம், ஆசை, இவளுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு மிகச்சரியாக வலையில் வந்து விழுந்துடுறாங்க. ஐந்தாவது அஸ்திரம், பெரும்பாலான அம்மாக்கள் ஆண் பிள்ளைங்களுக்கு சமையல், துணி துவைக்கிறது, வீடு கிளீனிங் மாதிரியான வேலைகளை சொல்லித்தரதே இல்லை. கேட்டால் இதெல்லாம் பொம்பளைங்க வேலை அப்படின்னு சொல்லிடுவாங்க. பிள்ளை பெற்றுக்கிறது தவிர மற்ற எந்த வேலையும் பெண்கள் மட்டுமே செய்யும் வேலை அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் அம்மாக்கள் ஏன் இப்படி ஒரு அப்பட்டமான பொய் சொல்கிறாங்க? எல்லா வேலையும் அவனே சுயமாக செய்ய பழகிட்டா அப்புறம் அம்மாவோட தயவு அவனுக்கு தேவைப்படாதே. அதனால் ஆண் குழந்தைங்களுக்கு சுய பராமரிப்பு சம்மந்தப்பட்ட சூட்சுமங்களை சொல்லியே தராமல் நிரந்தரமாக தன்னை நம்பியே வாழ வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளி விட்டுறாங்க சில தாய்மார்கள். கவனமாக யோசித்து பார்த்தா உங்களுக்கே புரியும். பெத்து பால் ஊட்டி பாதுகாத்து கதைகள் சொல்லி திறமைகளை வளர்த்து அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சு வழிகாட்டுறது தான் ஒரு அம்மாவோட கடமை. ஆனால் இதை எல்லாத்தையும் தனக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி மாற்றி செஞ்சு அன்பு பாசங்கிறத ஆயுதமாக பயன்படுத்தி மகனை தனக்கு மட்டுமே விசுவாசமாக இருக்கிற ஒரு அடிமையாக மாற்றிடுறாங்க பல அம்மாக்கள். ஆனால் இதில் பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? தாங்கள் அடிமையாக்கப்பட்டது தெரியாமல் எங்கள் அம்மா மாதிரி வருமா அப்படின்னு கண்மூடித்தனமாக நம்பிட்டே இருக்கிறாங்க ஆண்கள். இது உயிர்மொழி புத்தகத்திலிருந்து ஒரு சின்ன பகுதி தான். இன்னும் அதிர்ச்சியான ஆச்சரியமான பல விஷயங்கள் இந்த புத்தகத்தில் டாக்டர் ஷாலினி அழகாக விளக்கியிருந்தாங்க. வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக படித்து பாருங்கள். இது குறித்த உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக பின்னூட்டங்களில் தெரிவிங்க. நானும் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கிறேன். மீண்டும் இன்னொரு கதைப்போமாவில் சந்திக்கும் வரை டாட்டா, பாய் பாய்.